حي على الفلاح.
குர்ஆனிலிருந்து அல்லாஹுடைய மார்க்க கல்வியின் சிறப்பு. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று சொல்லும் பொழுது உங்களுடைய நாவுகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று இயற்கையாகவே உச்சரிக்க வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு அருள் செய்யட்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் இந்த உலகத்திலே ஏவவில்லை, கட்டளையிடவில்லை. ஒன்றை அதிகப்படுத்தி கேளுங்கள் நபியே இந்த உலக வாழ்க்கையில் என்று, இல்மை தவிர, கல்வியை தவிர. என்ன கல்வியை? அல்லாஹுடைய மார்க்க கல்வியை தவிர. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சூரத்து தாஹாவுடைய 114வது வசனத்திலே அல்லாஹ் அல்லாஹுடைய தூதருக்கு கட்டளையிடுகின்றான். வகுர் ரப்பி ஜித்னி இல்மா, யா அல்லாஹ் எனக்கு கல்வி ஞானத்தை ஜித்னி அதிகப்படுத்துவாயாக. ரப்பி ஜித்னி இல்மா, குர் ரப்பி ஜித்னி இல்மா, யா அல்லாஹ் எனக்கு கல்வி ஞானத்தை, உன்னுடைய தீனுடைய கல்வியை, உன்னுடைய மார்க்கத்துடைய கல்வியுடைய ஞானத்தை எனக்கு அதிகப்படுத்துவாயாக. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அல்லாஹுடைய தூதருக்கு கட்டளையிடவில்லை, யா அல்லாஹ் எனக்கு துன்யாவை அதிகப்படுத்தித்தா, இந்த துன்யாவுடைய வசதி வாய்ப்புகளை அதிகப்படுத்தித்தா என்று கேட்குமாறு அல்லாஹ் கட்டளையிடவில்லை. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கட்டளையிடக்கூடிய அதிகப்படுத்தி தாயா அல்லாஹ் இந்த உலகத்தில் என்று அல்லாஹ் கட்டளையிடக்கூடிய மிக முக்கியமான கட்டளை வகுர் ரப்பி ஜித்னி இல்மா, யா அல்லாஹ் உன்னுடைய மார்க்கத்தின் கல்வியுடைய ஞானத்தை எனக்கு அதிகப்படுத்துவாயாக. இரண்டாவது, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த கல்வியை சுமக்கக்கூடியவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்த அந்தஸ்தை அவனுடைய புத்தகம் அல் குர்ஆனிலே அல்லாஹ் ஒரு சாட்சியின் மூலமாக அல்லாஹ் நிரூபணம் செய்கிறான். சூரத்துல் ஆல் இம்ரானுடைய 18வது வசனத்திலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகின்றான், ஷஹித் அல்லாஹ், அல்லாஹ் சாட்சி சொல்லுகின்றான், அன்னஹு லா இலாஹ இல்லாஹு, அந்த படைத்த ரப்புல் ஆலமீனாகிய அல்லாஹுவை தவிர வணக்க வழிபாடுகளை செலுத்துவதற்கு தகுதியான இறைவன் யாரும் இல்லை என்று அல்லாஹ் சாட்சி சொல்லுகின்றான். வல் மலாயிகா, மலக்குகள் சாட்சி சொல்லுகின்றார்கள். வ உலுல் இல்மி காயிமம் பில் கிஸ்த், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகின்றான், அல்லாஹ்வுடைய தீனுடைய கல்வியை சுமக்கக்கூடிய கல்வியாளர்களும் அல்லாஹுவை தவிர வேறு இறைவன் இல்லை என்று சாட்சி சொல்லுகின்றார்கள். லா இலாஹ இல்லல்லாஹ். இப்னு கய்யிம் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த சூரத்துல் ஆல் இம்ரானுடைய 18வது வசனத்திலே அல்லாஹ் நிரூபணம் செய்கின்றான். அல்லாஹுடைய தீனுடைய கல்வியை சுமப்பவர்களுடைய அந்தஸ்தை அல்லாஹ் எந்த இடத்திலே வைக்கின்றான் பாருங்கள். அல்லாஹ் லா இலாஹ இல்லல்லாவிற்கு அவனை முதலாவதாக சாட்சியாக்குகின்றான்.
இரண்டாவது அல்லாஹ் மலக்குகளை சாட்சியாக ஆக்குகின்றான். மூன்றாவது அல்லாஹ் இந்த தீனுடைய கல்வியை சுமப்பவர்களை மலக்குகளுக்கு பிறகு அல்லாஹ் சாட்சியாக ஆக்கி அவர்களும் லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹுவை தவிர வேறு இறைவன் இல்லை என்று சாட்சி கூறுகின்றார்கள் என்று கூறுவதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுடைய இல்மின் சிறப்பை இங்கே நிரூபணம் செய்கின்றான். மூன்றாவது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சூரத்துல் ஃபாத்திருடைய 28வது வசனத்திலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகின்றான், அல்லாஹுவை அஞ்சியவர்கள், அல்லாஹுவை பயப்படுபவர்கள், அல்லாஹுடைய தன்மையை முழுவதுமாக அறிந்து அல்லாஹுடைய அச்சத்தை உள்ளத்தால் சுமப்பவர்கள் யாரென்றால் அல்லாஹ் சொல்லுகின்றான், இன்னமா யக்ஷல்லாஹ மின் இபாதிஹில் உலமா. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகின்றான், அல்லாஹுடைய தீனுடைய கல்வியை சுமப்பவர்கள் இன்னமா யக்ஷல்லாஹ மின் இபாதிஹில் உலமா. கண்ணியத்துக்குரியவர்களை, இந்த வசனத்தை நினைவுபடுத்தும் பொழுது ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை உங்களுடைய உள்ளத்திலே பதிவு செய்கின்றேன். அல்லாஹுடைய புத்தகம் அல் குர்ஆனை அல்லாஹ் எப்படி கூறியிருக்கின்றானோ அப்படித்தான் நாம் ஓத வேண்டும். குர்ஆனுடைய ஒரு சிறிய வார்த்தையை நாம் மாற்றினால் கூட குர்ஆனுடைய முழுமையான பொருளும் மாறிவிடும். அப்படித்தானே? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த வசனத்திலே இன்னமா யக்ஷல்லாஹ மின் இபாதிஹில் உலமா, அல்லாஹுவை அஞ்சக்கூடியவர்கள், பயப்படக்கூடியவர்கள், அல்லாஹுடைய மார்க்க கல்வியை சுமக்கக்கூடிய ஆலிம்கள், உலமாக்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குறிப்பிடுகின்றான். இந்த வசனத்தை ஒருவர் இன்னமா யக்ஷல்லாஹு மின் இபாதிஹில் உலமா, யக்ஷல்லாஹ என்பதற்கு பதிலாக யக்ஷல்லாஹு என்று ஒருவர் ஓதிவிட்டால் என்ன ஆகும் என்றால், உலமாக்களை பார்த்து அல்லாஹ் அஞ்சுகின்றான் என்று மாறிவிடும். லா இலாஹ இல்லல்லாஹ். ஒரு வார்த்தையுடைய மாற்றம் முழுமையான அர்த்தத்தையும் தலைகீழாக மாற்றிவிடும். அதனால் குர்ஆனை ஓதும் போது, அவனுடைய புத்தகம் அல் குர்ஆனை படிக்கும் பொழுது எந்த அளவு கவனம் செலுத்தி அந்த வார்த்தையின் மீது முழுவதுமான ஆர்வத்தை காட்டி படிக்க முடியுமோ அப்படி படித்தால்தான் குர்ஆனை அல்லாஹ் முஹம்மது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கற்றுக் கொடுத்தது போல ஓத முடியும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு அருள் செய்யட்டும். அல்லாஹ் இங்கே சொல்லுகின்றான், அல்லாஹுவை அஞ்சக்கூடியவர்கள், அல்லாஹுவை பயப்படக்கூடியவர்கள் யார் என்றால் உலமாக்கள் தான். அல்லாஹ்வுடைய தீனுடைய கல்வியை சுமப்பவர்கள் தான். அல்லாஹ்வுடைய மார்க்க கல்வியை உள்ளத்திலே ஏந்தி இருப்பவர்கள் தான் அல்லாஹுவை அஞ்சுவார்கள். ஏன் அல்லாஹ் அப்படி சொல்லுகின்றான்? அல்லாஹுவை அறிந்தவர்கள் தான் அல்லாஹுவை பயப்படுவார்கள்.
அல்லாஹ்வுடைய தன்மையை அறிந்தவர்கள்தான் அல்லாஹ்வுடைய அச்சத்தை கொண்டு வாழ்வார்கள். அல்லாஹ்வுடைய கட்டளைகளை தெரிந்தவர்கள்தான் அல்லாஹ்வுடைய கட்டளையை விட்டு நான் விலகிவிடக் கூடாது என்ற எண்ணத்தோடு வாழ்வார்கள். எப்போது அந்த நிலையை அறிய முடியும்? அல்லாஹ்வுடைய தீனுடைய கல்வியை கற்றால். அல்லாஹ் சொல்லுகின்றான், இந்த தீனுடைய கல்வியை உண்மையாக கற்று அதன்படி செயல்படக்கூடிய உலமாக்கள் தான் அல்லாஹுவை உண்மையாக அஞ்சக்கூடியவர்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த கூட்டத்திலே எம்மை ஆக்குவானாக. நான்காவது, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சூரத்துல் முஜாதலா உடைய 11வது வசனத்திலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகின்றான், யர்ஃபஇல்லாஹு அல்லதீன ஆமனு மின்கும் வல்லதீன ஊதுல் இல்ம தரஜாத். லா இலாஹ இல்லல்லாஹ். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகின்றான், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஈமான் கொண்டவர்களின் அந்தஸ்தையும், கொஞ்சம் கேளுங்கள், ஈமான் கொண்டவர்களின் அந்தஸ்தையும் அல்லாஹுடைய தீனுடைய கல்வியை சுமக்கக்கூடிய கல்வியாளர்களின் அந்தஸ்தையும் அல்லாஹ் உயர்த்துகிறான். யார் அந்தஸ்தை உயர்த்துவது? அல்லாஹ் உயர்த்துகிறான். அவன்தான் அந்தஸ்தை உயர்த்த முடியும். அந்த ரப்புல் ஆலமீன் ஈமான் கொண்டவர்களோடு அல்லாஹுடைய தீனுடைய கல்வியை கற்பவர்களுடைய அந்தஸ்தை அல்லாஹ் உயர்த்தி கொண்டே இருக்கிறான். உதாரணம் என்ன? அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை நீங்கள் பார்த்ததுண்டா? உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை நீங்கள் பார்த்ததுண்டா? ஏன் அவர்களுக்கு பின்னால் வந்தவர்கள் இமாம் மாலிக் ரஹிமஹுல்லா அவர்களை நீங்கள் பார்த்ததுண்டா? அவர்களுக்கு பின்னால் வந்த இமாம் ஷாஃபிஈ, இமாம் அபு ஹனீஃபா, அஹ்மத் பின் ஹம்பல், இமாம் புகாரி, இமாம் முஸ்லிம், இமாம் திர்மிதி, இமாம் அபு தாவூத், இமாம் அஹ்மத், இவர்களையெல்லாம் நாம் பார்த்ததுண்டா? ஆனால் அவர்களுடைய பெயர் எமக்கு முன்னால் உச்சரிக்கப்பட்டால் ரஹிமஹுல்லா, அல்லாஹ் அவர்களுக்கு ரஹ்மத் செய்வானாக என்று கூறுகின்றோமே, அவர்களுடைய புகழை, அவர்களுடைய அந்தஸ்தை 1000 ஆண்டுகள் கழிந்தாலும் இன்னும் நிலை பெறச் செய்திருப்பவன் யார்? அல்லாஹ். ஏன் செய்தான் அந்த அந்தஸ்தை? மாலிக் மாலிக் என்று பெயர் வைத்திருந்ததாலா? அபு ஹனீஃபா அபு ஹனீஃபா என்று பெயர் வைத்திருந்ததாலா? இமாம் ஷாஃபிஈ ஷாஃபிஈ என்று பெயர் வைத்திருந்ததாலா? இமாம் புகாரி புகாரி என்று தனக்கு பெயர் வைத்திருந்ததாலா? இல்லை. கண்ணியத்துக்குரிய என் அன்பு சகோதர சகோதரிகளே, அவர்களுடைய பெயரால் அவர்களுக்கு கண்ணியம் அல்ல, அவர்களுடைய உள்ளத்திலே அவர்கள் சுமந்திருந்த இந்த குர்ஆன் சுன்னாவுடைய கல்விதான் அவர்களை இன்று வரை இன்ஷா அல்லாஹ் மறுமை வரை அவர்களுடைய கண்ணியத்தையும் உயர்வையும் மூமின்களுடைய உள்ளத்திலே அதிகப்படுத்தி கொண்டே இருக்கும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கிறான், ஈமான் கொண்டவர்கள் அல்லாஹ்வுடைய தீனுடைய கல்வியை சுமப்பவர்களுடைய அந்தஸ்தை அல்லாஹ் உயர்த்தி கொண்டே இருப்பான். ஐந்தாவது, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுடைய புத்தகம் அல் குர்ஆனிலே சூரத்து ஜுமருடைய 9வது வசனத்திலே அல்லாஹ் சொல்லுகின்றான், குல் ஹல் யஸ்தவில்லதீன யஅலமூன வல்லதீன லா யஅலமூன். அல்லாஹ் சொல்லுகின்றான், அறிந்தவர்களும் நபியே, அறிந்தவர்களும் அல்லாஹ்வுடைய தீனுடைய கல்வியை அறிந்தவர்களும் அறியாதவர்களும் சமமாவார்களா? அல்லாஹ் அக்பர். அல்லாஹ் பிரிக்கிறான். அல்லாஹ்வுடைய தீனுடைய கல்வியை கற்றவர்கள் வேறு, அல்லாஹ்வுடைய தீனுடைய கல்வியை கற்காதவர்கள் வேறு. அவர்களும் இவர்களும் சமமா என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த இல்முடைய அந்தஸ்தை அல்லாஹ் உறுதிப்படுத்துகின்றான். லா இலாஹ இல்லல்லாஹ். இன்னும் பல ஆதாரங்களை குர்ஆனிலிருந்து இந்த இல்முடைய கண்ணியத்திற்கு நாம் கூறிக்கொண்டே போகலாம். வாருங்கள், அடுத்து ஹதீஸ். அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸில் இருந்து இல்முடைய சிறப்பை அறிவோம். ரவல் புகாரி வ முஸ்லிம் ரஹிமஹுமுல்லாஹ் மின் ஹதீஸி அப்துல்லாஹ் இப்னு அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு கால். இமாம் புகாரி முஸ்லிம் ரஹிமஹுமுல்லாஹ் இந்த இருவரும் பதிவு செய்கிறார்கள். அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு, அப்துல்லாஹ் இப்னு அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுவதாக, அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடமிருந்து நான் செவியேற்றேன். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், இன்னல்லாஹ லா யக்பிதுல் இல்ம இன்திஸாஅன் யன்தஸிஉஹு மினல் இபாத். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ்வுடைய மார்க்கத்துடைய கல்வியை ஒரே அடியாக, மேலும் சில ரிவாயத்துகளிலே மின் சுதூரில் இபாத், அல்லாஹ்வுடைய அடியார்களுடைய உள்ளத்திலிருந்து அல்லாஹ் ஒரே அடியாக அல்லாஹ்வுடைய மார்க்கத்தின் கல்வியை அல்லாஹ் எடுத்து விட மாட்டான். வலாக்கின் யக்பிதுல் இல்ம பிகப்தில் உலமா. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ்வுடைய மார்க்கத்தின் கல்வியை அல்லாஹ் கைப்பற்றுவான், எடுத்து விடுவான். அல்லாஹ்வுடைய மார்க்கத்தின் கல்வியை சுமக்கக்கூடிய உலமாக்களை அல்லாஹ் கைப்பற்றுவதன் மூலமாக. லா இலாஹ இல்லல்லாஹ். ஹத்தா லம் யுப்கி ஆலிமன். அந்த காலத்திலே எந்த ஒரு ஆலிமும் இருக்க மாட்டார், கல்வியாளரும் இருக்க மாட்டார். இத்தகதன் நாசு ருஊசன் ஜுஹாலன். மனிதர்கள் எல்லோரும் மடையர்களை, முட்டாள்களை, கல்வி இல்லாதவர்களை தலைவர்களாக எடுத்துக் கொள்வார்கள். ஃபசுஇலூ, அவர்களிடத்திலே மார்க்க விளக்கத்தை கேட்பார்கள். ஃபஅஃப்தௌ பிகைரி இல்மின், எந்த ஒரு மார்க்க கல்வியும் இல்லாமல் அவர்கள் அல்லாஹ்வுடைய தீர்ப்பை கொடுப்பார்கள், அல்லாஹ்வுடைய தூதருடைய தீர்ப்பை கொடுப்பார்கள். ஃபதல்லு வஅதல்லு, அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அவர்களும் வழிகெடுவார்கள், பிறரையும் வழிகெடுத்து விடுவார்கள். லா இலாஹ இல்லல்லாஹ். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுகின்றார்கள், அல்லாஹ்வுடைய மார்க்கத்துடைய கல்வியை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கைப்பற்றுவதாக இருந்தால் அந்த கல்வியை சுமக்கக்கூடிய உலமாக்களை அல்லாஹ் கைப்பற்றி விடுவான். அப்படி என்றால் உலமாக்களுடைய உயிரை அல்லாஹ் கைப்பற்றினால் இந்த உலகத்திலே சோதனை, ஃபித்னா கிளம்ப ஆரம்பித்து விடும். அது ஆரம்பம். உலமாக்களுடைய மரணம் இந்த உலகத்திலே சோதனையின் ஆரம்பம்.
அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எம்மை பாதுகாப்பானாக. அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அபூ தாவூத் என்ற கிரந்தத்திலே பதிவு செய்யப்படுகிறது, ஹசனுடைய தரத்தில் பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ், மின் ஹதீதி அபி தர்தா அன்னஹு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால், அபூ தர்தா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகின்றார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுவதாக, மன் சலக தரீகன் யல்தமிசுஹு, மன் சலக தரீகன் யல்தமிசு ஃபீஹி இல்மா, யார் அல்லாஹ்வுடைய மார்க்கத்துடைய கல்வியை பெறுவதற்காக பயணத்தை மேற்கொள்கிறாரோ, சஹலல்லாஹு லஹு தரீகன் இலல் ஜன்னah. லா இலாஹ இல்லல்லாஹ். அவருடைய சொர்க்கத்தின் வாசலை, சொர்க்கத்தின் வழியை அல்லாஹ் லேசாக்குவான். சுப்ஹானல்லாஹ். மேலும் சொன்னார்கள், வ இன்னல் மலாயிகத லதபஉ அஜ்னிஹதஹா ரிதன் லிதாலிபில் இல்ம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய அருளை பாருங்கள். அல்லாஹ்வுடைய தூய்மையான படைப்பாகிய மலக்குகள் அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை கற்றுக்கொள்ளக்கூடிய அந்த மாணவனின் மீது தன்னுடைய இறக்கையை அப்படியே தாழ்த்துகிறார்கள். வ இன்ன தாலிபல் இல்மி யஸ்தக்ஃபிரு லஹு மன் ஃபிஸ் ஸமாஇ வல் அர்த். அல்லாஹ்வுடைய தீனுடைய கல்வியை கற்கக்கூடிய மாணவனுக்கு வானம் பூமியில் உள்ள அனைத்தும் பாவ மன்னிப்பு தேடுகிறது. ஹத்தல் ஹைதானி ஃபில் மா, கடலிலே இருக்கக்கூடிய மீன்கள் முதற்கொண்டு. மேலும் அல்லாஹ்வுடைய தூதர் வேறொரு ஹதீஸிலே சொன்னார்கள், பொந்திலே ஒளிந்திருக்கக்கூடிய எறும்புகள் முதற்கொண்டு அல்லாஹ்வுடைய தீனுடைய கல்வியை கற்பதற்காக புறப்பட்டிருக்கக்கூடிய மாணவனுக்காக பாவ மன்னிப்பை தேடிக்கொண்டிருக்கிறார். وَإِنَّ فَضْلَ الْعَالِمِ عَلَى الْعَابِدِ كَفَضْلِ الْقَمَرِ عَلَى سَائِرِ الْكَوَاكِبِ. ஆலிமுக்கும் ஒரு ஆபிதுக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம் என்னவென்றால், நட்சத்திரங்களுக்கு மத்தியில் சந்திரனின் மதிப்பு எப்படியோ அது போன்றது. சுப்ஹானல்லாஹ். நட்சத்திரங்களுக்கு மத்தியில் சந்திரனுடைய மதிப்பு எப்படியோ அது போன்றது. இன்னல் உலமா வரசத்துல் அம்பியா. அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் முக்கியமான ஒரு குறிப்பை சொல்லுகிறார்கள். அல்லாஹ்வுடைய மார்க்கத்துடைய கல்வியை சுமக்கக்கூடிய உலமாக்கள் நபிமார்களுடைய வாரிசுகள். லா இலாஹ இல்லல்லாஹ். அல்லாஹ்வுடைய படைப்பில் சிறந்தவர்கள், அல்லாஹ்வுடைய படைப்பில் உயர்ந்தவர்கள் நபிமார்கள், அவர்களுடைய வாரிசுதாரர்கள். அவர்கள் எதற்கு எதை விட்டு சென்றார்கள் இந்த பூமியில்? திர்ஹமையோ தீனாரையோ அவர்கள் விட்டு செல்லவில்லை. அவர்களுடைய வாரிசு சொத்து என்ன? இல்ம். அந்த இல்முடைய வாரிசுகள் உலமாக்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். கண்ணியத்துக்குரிய என் அன்பு சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேலும் சொன்னார்கள், ஃபத்லுல் ஆலிமி அலல் ஆபித் ஒரு வணக்க வழிபாட்டிலே ஈடுபட்டு இருக்கக்கூடிய ஒரு ஆபிதுக்கும் ஒரு அல்லாஹ்வுடைய தீனை கற்கக்கூடிய ஒரு ஆலிமுக்கும் இருக்கக்கூடிய வேறுபாடு என்னவென்றால், கஃபத்லி அலா அத்னாக்கும், எனக்கும் உங்களிலே, அதாவது சஹாபாக்களிலே உங்களிலே இறுதியான அந்தஸ்திலே உள்ளவருக்கும் உள்ள உதாரணத்தை போன்றது. அல்லாஹ் அக்பர். எனக்கும் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், எனக்கும் உங்களிலே இறுதியானவருக்கும் என்ன ஒரு வித்தியாசம் கண்ணியம் இருக்கிறதோ அது போன்றது ஒரு ஆலிமுக்கும் ஒரு ஆபிதுக்கும் இருக்கக்கூடிய வேறுபாடு. சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ்வுடைய மார்க்கத்துடைய கல்வியின் சபை எவ்வளவு கண்ணியமிக்க சபை, மலக்குமார்கள் சூழக்கூடிய சபை. அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல்லாஹ்வுடைய தீனுக்காக மக்கள் எல்லாம் ஒன்று கூடும் போது மலக்குகள் அவர்களை அணைத்துக் கொள்கிறார்கள். அவருக்கு மேல் இன்னொரு மலக், அவருக்கு மேல் இன்னொரு மலக், அவருக்கு மேல் இன்னொரு மலக், இப்படியே வானத்துடைய முதல் வானம் வரை மலக்குகளால் அந்த சபை சூழப்பட்டு அனைவரும் அவர்களுக்காக பாவ மன்னிப்பை தேடிக்கொண்டிருக்கிறார்கள். என்ன அருள் வேண்டும் இதைவிட, என்ன சிறப்பு வேண்டும் கண்ணியத்துக்குரிய என் அன்பு சகோதர சகோதரிகளே. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் ஒரு நிகழ்வு நடக்கிறது. இமாம் புகாரி முஸ்லிம் ரஹிமஹுமுல்லாஹ் அவர்கள் பதிவு செய்கிறார்கள் இந்த ஹதீஸை. அல்லாஹ்வுடைய தூதர் பள்ளியிலே இருக்கும் பொழுது மூன்று பேர் வருகிறார்கள், மூன்று கூட்டம் வருகிறது. அதிலே ஒருவர் என்ன செய்கிறார்? அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய மாணவர்களாகிய சஹாபாக்களுக்கு பாடம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அதிலே வந்த ஒருவர் சஹாபாக்களுக்கு இடையிலே இடம் இருந்ததை கண்டவுடன் முன்னால் வந்து அந்த இடத்திலே அமர்ந்து கொள்கிறார். இன்னொருவர் இறுதி வரிசை, ஏன் முன்னால் செல்ல வேண்டும், பின்னால் அமர்ந்து கொள்வோம் என்று அந்த மார்க்க சபையிலே பின்னால் அமர்ந்து கொள்கிறார். மூன்றாம் அவர், இவ்வளவு கூட்டமாக இருக்கிறதே, இதில் நாம் இருந்து என்ன செய்ய போகிறோம் என்று அந்த சபையை விட்டு கிளம்பி விடுகிறார். முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மார்க்க சபை, கல்வி சபை முடிந்ததற்கு பிறகு சொன்னார்கள், ஒருவர் முன்னால் வந்து தன்னை அணைத்துக் கொண்டார். அவர் அணைத்துக் கொண்டதால், அவர் நெருக்கிக் கொண்டதால் அல்லாஹும் அவரை அணைத்துக் கொண்டான். சுப்ஹானல்லாஹ். ஒருவர் வெட்கப்பட்டு முன்னால் வருவதற்கு அந்த கல்வி சபையின் பின்னால் வரிசையிலே அமர்ந்தார். அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அவர் வெட்கம் கொண்டதால் அல்லாஹும் அவரை கொண்டு வெட்கம் அடைந்து விட்டான். மூன்றாம் அவர், கொஞ்சம் கேளுங்கள், மூன்றாம் அவர் மார்க்க கல்வியின் சபையை புறக்கணித்து, அதுவும் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதர்ரிஸாக இருந்து மாணவர்களுக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய அந்த மார்க்க சபையை புறக்கணித்ததால், வஅம்மல் ஆகர் ஃபஅஅரத அல்லாஹு அன்ஹு, அவர் புறக்கணித்தார், அல்லாஹும் புறக்கணித்து விட்டான். அவர் புறக்கணித்தார், அல்லாஹும் புறக்கணித்து விட்டான். கண்ணியத்துக்குரிய நண்பு சகோதர சகோதரிகளை, இல்முடைய சபையுடைய கண்ணியத்தை உணருங்கள். முஸ்லிம் ரஹிமஹுல்லா பதிவு செய்கிறார்கள், அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுவதாக, ஒரு மனிதன் இறந்து விட்டால் மூன்று அமல்கள் அவன் இறந்ததற்கு பிறகும் அவனை பின்தொடரும், மற்ற எதுவும் அவனை பின்தொடராது. அந்த மூன்று அமல்கள் என்ன? இல்லா மின் சதகத்தின் ஜாரியா, வழக்கமாக அவன் செய்து வந்த தொடர்ச்சியான நன்மையை தரக்கூடிய சதகத்துல் ஜாரியா சதகா. இரண்டாவது அவ் இல்மின் யுன்தஃபஉ பிஹ், அவனை கொண்டு பலன் கொடுத்த இல்ம் கல்வி. மூன்றாவது அவ் வலதின் சாலிஹின் யதுஊ லஹ், அவனுக்காக அவன் மரணத்திற்கு பிறகு பிரார்த்தனை செய்யக்கூடிய சாலிஹான பிள்ளை என்று அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மத் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். கண்ணியத்துக்குரிய என் அன்பு சகோதர சகோதரிகளே, இதுதான் ஃபத்லுல் இல்மி மினல் குர்ஆனி வஸ்ஸுன்னா என்ற தலைப்பின் அடிப்படையில் குர்ஆன் சுன்னாவிலிருந்து சுருக்கமாக மிகவும் முக்கியமான நன்மைகளை சிறப்புகளை மட்டும் நாம் பார்த்தோம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த தலைப்பை இன்ஷா அல்லாஹ் இதற்கு பிறகு நாம் பார்க்க இருக்கிறோம். தொடருங்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எமக்கு அருள் செய்யட்டும்.